ஹலோ காய்ஸ், நமஸ்தே. Welcome to Rekha Kamal lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில் பல மடங்கு நம்ம வேகமாக வளர நம்ம என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை ஒரு உயர்ந்த இடத்துல தான் கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கும். இந்த விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றமே ஏற்படும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மளோட சேனலில் தொடர்ந்து நிறைய வந்து மோட்டிவேஷன்ஸ் வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஹாங்காங் லைஃப் ஸ்டைல் பற்றியும் நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருமே ஒரு உயர்வான இடத்துல இருக்கணும், நம்மளோட வாழ்க்கை ஒரு வளர்ச்சி பாதையில் போகணும், நம்ம மதிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைப்போம். நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் என்னால் வந்து க்ரோத் ஆகவே முடியல, இல்லை நான் வேகமாக க்ரோத் ஆகணும்னு நினைக்கிறேன், அதுக்கான டிப்ஸு தான் எனக்கு தெரியல, அதுக்கான வழிகள் எனக்கு தெரியல அப்படின்றவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மூணு விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் வளர்ச்சி பாதையில் மட்டும் போகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கும், உங்களோட லைஃபே பியூட்டிஃபுல்லாக மாறும். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு வேலை எடுத்தோம் அப்படின்னா அந்த வேலையில் நம்மளோட முழு கவனத்தை நம்ம செலுத்தணும். ரொம்ப டெடிக்கேட்டடாக நம்ம வேலை செய்யணும். ஏதோ நான் வேலை செய்கிறேன், எனக்கான ஒரு வருமானம் கிடைக்குது, நான் அதில் வந்து என்னோடய ஃபேமிலியை லீட் பண்ணுறேன் அப்படின்னு இல்லாமல் உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்குதோ அந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப டெடிக்கேட்டடாக செய்யணும். சில நேரத்தில் நீங்கள் பிடிக்காத ஒரு வேலையை கூட செஞ்சிட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கான பாதை கிடைக்கும் பொழுது நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கணும். ஒரு வேளை நம்மளுக்கான பாதை கிடைக்கல அப்படின்னா நம்ம பாதையை நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும், நம்ம தான் தேடி போகணும். அதனால் உங்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை, சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பாக வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வேலை நம்ம செய்யும் பொழுது ரொம்ப டெடிக்கேட்டடாக நம்ம செஞ்சாதான் அதுக்கான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். நான் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஒரு எம்டி இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் வந்து அவங்க எதிர்க்க வந்து ஒரு டீ ஷாப்பில் வந்து யாரோ ஒருத்தவங்க வேறு கம்பெனிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியை பற்றி, அதாச்சும் வந்து அந்த எம்டி கம்பெனியை பற்றி ஏதோ வந்து காசப் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான அந்த கம்பெனி சரியில்லை, அந்த கம்பெனி இப்படி இருக்குது அப்படி இருக்குது என்னென்னவோ சொல்கிறாங்க. இந்த மாதிரி செஞ்சால் அந்த கம்பெனி நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. அப்போது எம்டியோட அசிஸ்டண்ட் வந்து சொல்கிறாங்க, சார் அவங்க பேசுகிறத பார்த்தா எனக்கே கோவம் வருது, ஆனால் நீங்கள் எப்படி இவ்வளோ பொறுமையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போது அந்த எம்டி சொல்கிறாங்க, அவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி என்னோடய டைமை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க சொல்றது எல்லாமே வந்து ஒரு லாஜிக்கே இல்லாத இருக்கு. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க நம்மள வந்து டாமினேட் பண்ணி பேசணும்னு முடிவு வச்சுட்டாங்க. நான் என்னதான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நெறைய விஷயங்கள நான் அவங்களுக்கு சொல்லணும். நான் என்னோட டைம் வேஸ்ட் ஆகும். அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்னாலும் அத எடுத்துக்கக்கூடிய அந்த பக்குவத்தில இல்ல. நான் ஏன் என்னோட டைம வேஸ்ட் பண்ணணும்? இந்த மாரி ஆளுங்களுக்காக நான் ஏன் வந்து என்னோட மைண்ட வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல் பண்ணிக்கணும்? அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்டி வந்து சொன்னாங்களாம். அப்பதான் அவருக்கே தெரிஞ்சுதாம், ஓ! அந்த அசிஸ்டன்ட்டுக்கு அதனால தான் சார் நீங்க இந்த இடத்துல இருக்கீங்க. எனக்கு இப்ப தான் புரியுது. ஏன்னா நம்மள பத்தி காசிப் பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஒரு வளர்ச்சி பாதையில போறோம் அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வளர்ச்சி பாதைய கெடுக்கணும்னு நெறைய பேர் நெனைப்பாங்க. நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி டெடிகேட்டடா ஒரு விஷயத்த நீங்க பண்றீங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க. எல்லாத்துக்குமே நம்ம அமைதியா போணும். ஆனா ஒரு விஷயம், நம்மளோட தன்மானம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த ஒரு விஷயத்த மட்டும் எதுக்காகவும் யாருக்காகவும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம கூட இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க? அதாச்சும் வந்து அ ஒரு நெகட்டிவான தாட்ஸ் பேசுறவங்க, இல்ல உங்களோட வளர்ச்சி ஏதோ பாதிக்கிறவங்க, அந்த மாரியானவங்க கூட நீங்க வந்து ரிலேஷன்ஷிப் இல்ல பேசுறதுன்னு இருந்தீங்கன்னா, கண்டிப்பா நீங்க ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான நிலைமைக்கு கண்டிப்பா போலாம். அ இன்னொரு விஷயம் சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கூடையில ஒரு கூடை நெறைய வந்து டொமேட்டோஸ் இருக்கு. அதாச்சும் தக்காளி இருக்கு. அது ரொம்ப காயா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே தான் இருக்கு. அது கூட வந்து ஒரு அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளி வந்து வைக்கிறாங்க. மறுநாள் பார்த்தோம்னா, அந்த தக்காளி வந்து அந்த காயா இருந்த தக்காளி எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து கலர் மாறி இருக்கு. அப்போ இதே மாரி இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆப்பிள் கூடை இருக்கு. அந்த ஆப்பிள்ல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கூடையில வந்து ஒரு கெட்டு போன ஆப்பிள வந்து வைக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்து பார்த்தா, எ அதுல இருக்கிற ஒரு நாலு, அஞ்சு ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போயிருக்கு. அப்போ இதிலிருந்தே வந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம எந்த மாரியான அ ரிலேஷன்ஷிப்ப வந்து நம்ம மெயின்டெயின் பண்ணணும், எந்த மாரியான ஆள்கள் கூட நம்ம வந்து பழகணும், எந்த மாரியான விஷயங்கள வந்து நம்ம கேட்கணும், பார்க்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். நம்ம நல்லதே நினைக்க சொல்ல கண்டிப்பா நம்மளுக்கு நல்லதே நடக்கும். எப்பவுமே நெகட்டிவிட்டியா அதிகமா பேசுறவங்க கூட நம்ம இருந்தோம்னா, நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு அ லைஃப்ப வந்து லீட் பண்ற மாரி இருக்கும். கண்டிப்பா வந்து நம்மளால செய்ய முடியாது அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கே வந்து தோன்ற அளவுக்கு தாட்ஸ் வந்து வந்துரும். அதனால எப்பவுமே வந்து இந்த மாரியான ஆள்கள அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. அதே மாரி இந்த மூணாவது டிப்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களால சில விஷயங்கள், வேலைகள் செய்ய முடியல, இல்ல இந்த மாரியான அ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களால செய்ய முடியலன்னா, என்னால முடியாது, நோ அப்படின்ற வார்த்தைய சொல்றதுக்கு பழகிக்கங்க. சில பேர் வந்து என்னால முடியும் முடியும்னு சொல்லிட்டு ஆ நம்ம செஞ்சிடலாம், பண்ணிடலான்னு ரொம்ப சொல்லிடுவாங்க. அதனாலேயே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆயிடுவாங்க. அதனால எப்பவுமே வந்து நோ சொல்ல வேண்டிய இடத்துல கண்டிப்பா நோ சொல்லிடுங்க. எனக்கு தெரியாதுன்னா தெரியாது, எனக்கு தெரியும்னா தெரியும், நான் பண்ணுவேன்னா பண்ணுவேன். இதனாலேயும் உங்களோட மதிப்பு கெடும். இதனாலேயும் பார்த்தீங்கன்னா உங்க மேல இருக்க நம்பிக்கை வந்து பாதிக்கப்படும். அதனால எப்பயுமே நோ சொல்ல வேண்டிய இடத்துல என்னால முடியாதுங்க, இது எனக்கு வராதுங்க, இது எனக்கு தெரியாது, வேணாம், நோ அப்படின்றத ஸ்ட்ராங்காக நீங்க சொல்லிடுங்க. இன்னொரு விஷயம், என்னதான் நம்ம வேலை செஞ்சாலும் ரெஸ்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்தால் தான் நம்மளோட மைண்டும் சரி, நம்மளோட ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் நம்மளை ஸ்ட்ரென்த்தாக நம்மளால் பார்த்துக்க முடியும். அதனால் எப்பவுமே வந்து ரிலாக்ஸேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்காக நிறைய விஷயங்கள் நீங்கள் யோகா பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், நீங்கள் ஜும்பா எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் வந்து கோயிலுக்கு போகலாம், இல்லை நேச்சரான விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களோட லைஃப்பை வந்து நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது ஒரு உயர்ந்த இடத்துக்கு கண்டிப்பாக உங்கள் லைஃப் போகும். இந்த மாதிரி நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் போனோன்னு நீங்கள் ரொம்ப ஆனஸ்ட்டாக நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கடவுளோட அருள் உங்கள் கூட இருந்து உங்களை வந்து லீட் பண்ணும். ஏன்னா வந்து கடவுள் அப்படின்ற ஒரு சாதாரணமான ஒருத்தர் கிடையவே கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு நம்ம உண்மையாக இருக்குமோ கடவுளுக்கு, கடவுள் நம்மளுக்கு ஒரு மடங்கு நீங்கள் அவருக்கு உண்மையாக இருந்தீங்கன்னா, ஒரு துளி அளவுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் மலை அளவுக்கு செய்யக்கூடியவர். அதனால நம்ம எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வழியில் நம்ம செல்லும் பொழுது கடவுளோட அருள் நம்ம கூட இருக்கும். அதே மாதிரி நம்ம பாசிட்டிவாக இருக்கும் பொழுது நம்மளோட ஃபேமிலியும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட டைம் வந்து நம்ம ஃபேமிலி கூட நம்ம ஸ்பெண்ட் பண்ணும் பொழுது நம்மளோட வாழ்க்கையும் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கும். நம்மளோட மதிப்பும் மரியாதையும் நம்ம இந்த மாதிரி ஆனஸ்ட்டாக இருக்கிறதுனால அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கிறதுனால நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இல்லை நம்ம வந்து பிடிச்சவங்களோட நம்ம அன்பானவங்களோட அன்பாக பேசுகிறது, இல்லை நம்மளை வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல் பண்ணிக்காமல் சுற்றி இருக்கிறவங்கள நம்ம சுற்றி இருக்கிறவங்கள ஒரு சந்தோஷமாக நம்ம பார்த்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது நம்மளும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம். நம்மளோட லைஃபே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது மூலயமா நம்மளோட வாழ்க்கை ஒரு உயர்ந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும் நம்புகிறேன். Thank you. Bye.